அடுத்த சில நாட்கள் அப்படின்றது எப்படி இருக்கும், எப்படி எதிர்பார்க்கலாம்? டெல்லி நகர்வுகள், தமிழக நகர்வுகள்.
அதாவது எல்லாரும் வெளியில் பத்திரிகையாளர்கள்ட்ட பேசும்போது இன்னும் 4 மாதம் இருக்குது, இன்னும் 3 மாதம் இருக்குது அப்படின்றாங்க. ஏப்ரல் செகண்ட் வீக்கில் உங்களுக்கு வந்து போலிங் நடந்துடும் 99%. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து முடிஞ்சிருச்சு, டிசம்பருடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சிருச்சு. ஸோ ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் ரொம்ப சரியாக 3 மாதம், 90 நாள். பிப்ரவரி 28 நாள் தான். அப்புறம் ஏப்ரல் நீங்கள் ஒரு 10 நாள் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு 100 நாள். ஏப்ரல் 15 உங்களுக்கு போலிங்கன்னா ஒரு 2 நாள் முன்னாடியே உங்களுக்கு வந்து பிரச்சாரம் நின்று போகுது. ஸோ கரெக்டாக 100 நாள் தான் நீங்கள் வந்து டைட்டாக நீங்கள் வச்சுக்கணும். நம்ம ஏற்கனவே அதிமுக பாஜக இன்னைக்கு வந்து பாஜகவுக்காக திரு எடப்பாடி பழனிசாமி பேசினக்கான காரணம் என்னன்னா, பாஜக வந்து அவருக்கு கொடுக்கப்பட்ட கான்கிரீட்டான சிக்னல்ஸ் ரொம்ப தெளிவாக we are with you அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை. அப்போ அவர் வந்து கம்ப்ளீட்டாக பாஜகவுக்காக பேசுகிறார். அப்போ மற்ற கூட்டணி கட்சியிலும் ஒருத்தராக வருஷம் கடற்கடன் வர ஆரம்பிச்சாங்கன்னா ஒரு பெரிய கிளியர் பிக்சர் கிடைக்கும். அது உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கும். அதிமுக கூட்டணி ஒருங்கிணைவது ரொம்ப முக்கியம். அதிமுக ஒருங்கிணைது அப்புறம் அதிமுக கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி முதல்ல ஒருங்கிணை, அது வந்து ஒரு சால்டான ஒரு மெசேஜை வந்து மற்றவர்கள் கொடுக்கும். அது அவங்க ஃபர்ஸ்ட்டாக செய்ய வேண்டியது. பாஜக இறங்கும். பாஜகவுக்கு என்னன்னா எப்பயுமே 10 கவலை. அவங்களுக்கு வந்து டொனால்டு ட்ரம்ப்ல ஆரம்பித்து ராகுல் காந்தி வரைக்கும் 150 கவலை பண்ணணும். அவங்களுடைய ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் ஃபோக்கஸ் இந்த எலெக்ஷனை பொறுத்தளவுக்கு வெஸ்ட் பெங்காலாக இருக்கும். ஏன்னா வெஸ்ட் பெங்கால் ஆட்சியை பிடிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. வெஸ்ட் பெங்கால் ஆட்சியை பிடிச்சிட்டாங்கன்னா கிட்டத்தட்ட இந்தியா பிடிச்ச மாதிரி rest of other than Tamil Nadu.
அவங்களோட மகுடத்துல ஒரு முக்கியமான மகுடமா அதை வச்சிருக்காங்க.
ஆமாம், அது வந்து நீங்கள் வந்து ஆப்போசிஷன் பார்ட்டியில் வந்து எல்லா பக்கமும் காலி பண்ணிடலாம். அடுத்து மிச்சம் இருக்கிறது தமிழ்நாடு கேரளா வந்தாங்கிற மாதிரி வந்துருவாங்க. மற்ற எல்லா இடத்துலையும் ஆட்சிக்கு வந்துட்டாங்க. ஸோ ஆட்சிக்கே வராத இடம் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால், தமிழ்நாடு, கேரளா. அப்போ முதல்ல ஆட்சிக்கு வர வாய்ப்பு இருக்கு. ஏன்னா டபுள் டிஜிட்டில் வச்சிருக்காங்க, மோர் தென் 90 வச்சிருக்காங்க. அப்போ அந்த இடத்துல இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஆட்சியை பிடிக்கும், தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கிறது கூட்டணியை தான் பிடிக்கணும். ஸோ இங்கே வந்து ஏடிஎம்கேக்கு நம்ம புஷ் கொடுத்துட்டு இருந்தால் போதும். இங்கே அங்கே வந்து அவங்க வந்து இறங்கி வேலை பார்க்கணும். அங்கே ஒரு கட்சி வந்து அவங்களை தூக்கி விட கிடையாது, அவங்க தான் அடுத்தவங்களை தூக்கி விடணும். ஸோ அவங்களுடைய ஃபோக்கஸ் வந்து பிரைமரி ஃபோக்கஸ் வந்து வெஸ்ட் பெங்காலில் இருக்கும். தமிழ்நாட்டில் ஏடிஎம்கே ஃபுல் சப்போர்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான வேலையில் அவங்க பார்ப்பாங்க. அவங்க சைடில் எந்த விதமான நியூசன்ஸும் இருக்காது. ஒருங்கிணைக்கிறதுக்கான முயற்சிகள் பண்ணிட்டு இருப்பாங்க. அதை நம்ம கண்கூடா பார்க்கணும். அதான் நான் இப்போ சொன்னது உங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு சாஃப்டாக வந்து ஜெல் ஆகுது அப்படிங்கிறத இதில் பார்க்குறோம். இவர்கள் திரு எடப்பாடி பழனிசாமி இன்னமும் அரவணைச்சு இன்னமும் எல்லாரும் விட்டு போனாங்கன்னா அவருடைய பார்ட்டிக்கு ஒரு அட்வான்டேஜ்.